ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, தைரியமாய், மகிழ்ச்சியாய், சந்தோஷமாய் இருப்பீர்களாக. இந்த காலையிலே சரியான நேரத்திற்கு நீங்கள் ஆராதனையில் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயாவின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரத்தினுடைய 29ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுப்பார், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அதற்கு அடுத்த ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் ஆனால் மிக விசேஷமான வசனங்கள். ஆனால் நான் இந்த 29ஆம் வசனத்தை குறித்து சொல்ல விரும்புகிறேன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். நாம் இந்த நாட்களிலே எங்கே பார்த்தாலும் மனுஷனுடைய வாழ்க்கையிலே சோர்வுகள் அதிகம். தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறதான சூழ்நிலைகள் நிமித்தமாய், குறைவுகள் நிமித்தமாய், துக்கத்தின் நிமித்தமாய், வேதனைகள் நிமித்தமாய், அவமானங்கள் நிமித்தமாய் மனுஷன் சோர்ந்து போகிறான். என்ன செய்வது என்று தெரியாதிருக்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் தேவனாகிய கர்த்தர் ஏசாயாவின் புஸ்தகத்தில் சொல்லும் பொழுது சொல்கிறார், சோர்ந்து போகிறவருக்கு அவர் பலன் கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அப்படியானால் நம்முடைய பலன் இன்றைக்கு ஏதாகிலும் இருக்குமானால் அது எங்கிருந்து வரக்கூடியது என்று சொன்னால் அது நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேருடைய வாழ்க்கையில ஆபத்து காலம் வரும்போது ரொம்ப சோர்ந்து போகிறோம். வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆனால் அப்படிப்பட்டதான சோர்ந்து போகிற மக்களை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர் கூட இடறி விழுவார்கள். ஆனால் அவரால் பலனை பெற்றுக் கொள்கிறவனோ இடறி விழ மாட்டான், அவன் சோர்ந்து போக மாட்டான், அவன் பலன் குறுகினவனாய் காணப்பட மாட்டான். இந்த ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய ஆலயத்தில் நீங்கள் வரும்பொழுது பெற்றுக்கொள்கிற வார்த்தை, சோர்ந்து போயிருக்கிறதான உங்களுடைய சோர்வை அகற்றி பலன் தருவதாக. சத்துவமில்லாத உங்கள் யாராக இருப்பார்களே ஆனால் சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணுவாராக. நன்றா ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போனால் நம்முடைய பலன் ரொம்ப ரொம்ப குறுகினது.
எந்த ஆபத்திலும் நாம் சோர்ந்து போக தேவையில்லை. ஏனென்று கேட்டால் ஆண்டவருடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறது, தேவன் நம்ம அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அவரை துணையாய் கொண்டு இந்த நாள் முழுவதும் கர்த்தரை ஆராதித்து மேன்மைப்படுத்தி ஜனங்களுக்கு சாட்சியாய் வாழ எனக்கும் உங்களுக்கும் கர்த்தர் ஒத்தாசை செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, சோர்ந்து போன யார் இருந்தாலும் அவருடைய சத்துவத்தை பெருக பண்ணுவீராக, பலனை பெருக பண்ணுவீராக. எங்களில் யாரும் ஆபத்து காலத்தில் நாங்கள் கர்த்தாவே சோர்ந்து போய் எங்களுடைய பலன் குறுகினது என்று காண்பிக்க கூடாதபடிக்கு நீர் எங்களுடைய சத்துவத்தை, எங்களுடைய பலனை பெருக்குவீராக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறதே, நாங்கள் உமக்கு காத்திருந்து புது பலன் பெற்றவர்களாய் செட்டைகளை அடித்து உயரே எழும்ப எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் ஓடினாலும் இளைப்படையாமல், நடந்தாலும் சோர்ந்து போகாமல் இந்த நாள் முழுவதும் உமக்கென்று வாழ உதவி செய்யும். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வேளையில உங்களுடைய பலன் எப்படி என்று யோசிக்க, அந்த பலனை பெருகச் செய்ய கர்த்தரை அண்டிக் கொள்வோம். May the Lord bless you abundantly again and again and again. God bless you.